வணக்கம்ங்க. AK Kumar Real Estate, உங்கள் AK Kumar பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி சர்வீஸ், தனி போர், தனி தொட்டிங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நீட்டாக நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரும், பழனி டு கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தாலும் இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. கட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. இந்த மாதிரி 1 ஏக்கர் தோப்பெல்லாம் உடனடியாக சேலாயிருங்க. இதையை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல காப்பில் இருக்கிற மரமுங்க. ஒரு 75 லட்ச ரூபாயில் 1 ஏக்கர் தோப்பு வாங்கலாம்னு இருக்கிற இந்த தோப்பு தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த தோப்பை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9843437770ங்க.